இன்றைக்கி நம்ம Burma's Kitchen தமிழில் பாகற்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். Bitter gourd. பாகற்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கூடவே இதை எப்படி குக் பண்ணி கசப்பே இல்லாமல் குக் பண்ணலான்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பாகற்காய் பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து பிட்டர்னாலே கசப்புன்னு அர்த்தம். இதை நம்ம அந்த பிட்டர்னு கேட்டாலே இது கசப்பாக தான் இருக்கும்னு நம்ம தெரிஞ்சு வந்து நிறையா சைஸில் இருக்கும். குட்டியாக இருக்கும், பெருசாக இருக்கும், நார்மலாக இருக்கும், ரொம்ப சொர சொரன்னு இருக்கும், ஒன்று ஷைனிங்காக இருக்கும். நிறைய வெரைட்டியில் இருக்குது. பட் எதுவாக இருந்தாலும் எப்படி சாப்பிட்டாலும், ஜூஸ் போட்டு சாப்பிட்டாலும், பொரியல் பண்ணி குழம்பு வச்சு நம்ம இதை வத்தல் போட்டு இப்போ பக்கோடா போட்டு எப்படி சாப்பிட்டாலும் இது ஹெல்த்துக்கு நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ இன்னொரு இது பார்த்திங்கன்னா, இதில் வந்து உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்களும் விட்டமின்களும் ஏராளமாக நிறைஞ்சிருக்கு. பாகற்காய் ஜூஸ் எடுத்து குடிக்கலாம். மேலும் ஊறுகாய், பொரியல், வறுவல், தொக்கு, குழம்பு, கூட்டு என்று ஏராளமான டிஷ்ஷஸும் நம்ம செய்யலாம். ஸோ இதில் என்னென்ன விட்டமின்ஸ் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, விட்டமின்ஸ் ஏ, பி, சி இதெல்லாம் இருக்குது. பசுமையான பாகற்காய்கள் ஆஸ்துமா, சளி பிடித்தல், இருமல் போன்றவற்றை தீர்ப்பதில் மிக சிறந்த நிவாரணியாக பயன்படுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா கல்லீரலை வலுவுபடுத்துகிறது. தினம்தோறும் ஒரு டம்ளர் பாகற்காய் சாற்றினை, அதாவது ஜூஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இது வந்து நீக்கும். அதிலும் ஒரு வாரம் தொடர்ந்து நம்ம இதை குடிச்சு வந்தோம்னா அதோடைய பெனிஃபிட்டை நம்ம ஃபீல் பண்ணலாம். ஒன் மோர் திங், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பாகற்காயை அதன் இலையை வந்து ஒரு ஹாட் வாட்டரில் நல்லா வேக வச்சு தினமும் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நோய் தொற்றுகள் அண்டாமல் நம்மளை பார்த்துக்கலாம். எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் நமக்கு வந்து தொற்றாது. அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இந்த பாகற்காயில் ஒரு பியூட்டி டிப்பும் இருக்குது. நம்ம வந்து இந்த பாகற்காயை நல்லா டெய்லியும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா, இல்லை அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா ஃபேஸில் உள்ள பிம்பிள், கரும் தழும்புகள் அது மாதிரிலாம் இருக்காது. ஸ்கின்னும் நல்லா ஒரு நல்லா ஷைனிங்காக அழகாக ஆகும். நெக்ஸ்ட் வந்து பாகற்காயில் அந்த ஒரு பாகற்காய் ஜூஸில் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா 6 மந்த்ஸ் சாப்பிட்டாலே நமக்கு நல்ல ஒரு ஸ்கின் க்ளோ கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மெயினாக பார்க்குறோம்னா நீரிழிவு நோய், அதாவது சுகர். ஸோ இப்போ வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட சுகர் கொடுக்குறாங்க. ஸோ டைப் 2 நீரிழிவு நோயை எதிர்கொள்ள சிறந்த மருந்தாக பாகற்காய் சாறு பயன்படுகிறது. பாகற்காயில் உள்ள ஒரு வகை வேதிப்பொருள் இன்சுலின் போல செயல்பட்டு ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கிறது. பாகற்காய் நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து டைஜஸ்டுக்கு நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணுது. இதன் காரணமாக உணவு நன்றாக செரிக்கப்பட்டு கழிவுகள் எளிதாக வெளியே தள்ளப்படுகிறது. இதன் மூலம் மலச்சிக்கல் நீக்குகிறது. சிரமமின்றி மலம் கழிக்க முடிகிறது. இதய நோய்க்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பாகற்காய் தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கப்பட்டு இதய நோய் எளிதில் வருவதை தடுக்கிறது. புற்றுநோய் செல்களை அதுவும் வந்து செல்லை நம்ம அழிக்குது, புற்றுநோய் செல் உருவாகிறதையும் தடுக்குது. ஸோ எடையும் நமக்கு கம்மியாகுது. இப்போ வந்து நமக்கு வெயிட், ஓவர் வெயிட்டு தான் இப்போதைக்கான ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த வந்து எடையும் நமக்கு நல்லா சீராக நல்லா உடலில் எல்லாமே வந்து செரிமானம்லாம் மண்டலத்தை நன்றாக தூண்டி நல்ல செரிமானத்தை உண்டாக்குகிறது. இதனால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு வேகமாக உடல் எடையை குறைக்கிறது. ஸோ இதே மாதிரி இப்போ வீடியோவில் பார்த்த மாதிரி நீங்கள் வந்து பொரியல் பண்ணி பாருங்கள். கசப்பே இருக்காது. பிஃபோர் நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு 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 2 டேபிள் ஸ்பூன் நல்லா சால்ட்டை போட்டு நல்லா அதை நல்லா க்ரஷ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சு நல்லா ஒரு 2 டைம்ஸ் நம்ம அலசிட்டோம்னா அதுலேருந்து ஒரு பர்சன்டேஜ், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 50% நம்ம கசப்பை எடுத்துடலாம். ஸோ ரொம்பவும் கசப்பை எடுத்துடக்கூடாது. நல்லா ஹெல்த்தியாக ரொம்பவும் நல்லா இந்த மாதிரி ஒரு செமி கிரேவியாகவும் நம்ம சாப்பிட்லாம். நல்லா டீப் ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணோம்னா இதோட பலனெல்லாம் போயிடும். ஸோ ரொம்ப என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அப்படியும் ஒரு ட்ரை பண்ணலாம். ஸோ நல்லா ஹெல்த்தியான பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், இன்னும் நிறையா இருக்குது. அப்கமிங் வீடியோஸில் இன்னொரு டிஷ்ஷு செய்யும் போது பேலன்ஸ் விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லோரும் நல்லா ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழும். Okay friends, thanks for watching. Like, share, comments and subscribe my channel. Thank you. Bye bye.
Bye bye.